பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அற்புதத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில் எந்த அற்புதமும் நடக்கவில்லையே, நான் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன், ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன், வேதம் படிக்கிறேன், ஜெபிக்கிறேன், தியானிக்கிறேன், உபவாசிக்கிறேன், எல்லா காரியமும் ஆண்டவருக்கென்று நான் செய்து கொடுக்கிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் எந்த அற்புதத்தையும் நான் காணாதபடிக்கு நான் நிலை குலைந்து காணப்பட்டு கிடக்கிறேனே என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வதற்காக நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் நடுவிலே அற்புதங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள், நான் அதை உங்களுக்காக செய்வேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆவியானவர் பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் வியாகுலப்பட்டு, வேதனைப்பட்டு, துக்கத்தோடு பாரத்தோடு ஒடுங்கி நடுங்கி இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் குடும்பத்தில், என் பிள்ளையின் காரியத்தில், என் தொழிலில், என் வேலையில், என் ஊழியத்தில் எந்த ஒரு அற்புதத்தையும் நான் பார்க்கவில்லையே, எல்லாம் தோற்று போனது போல் நான் ஜெயம் கொள்ள முடியாதபடிக்கு என் வாழ்க்கையில் எந்த அற்புதத்தையும் நான் பார்க்கவில்லையே என்று அநேகர் மனமடிவாகி சோர்ந்து போய் வீட்டுக்குள்ளாடியே முடக்கப்பட்டு கிடக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணி உங்கள் நடுவிலே நான் அற்புதங்களை செய்வேன். நீங்கள் சோர்ந்து போய் இருப்பதற்கல்ல, தேவனை ஆராதிப்பதற்காக நீங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், நான் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பயங்கரமான ஆச்சரியமான காரியங்களை அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்து தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எரிகோ கோட்டை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக ஒரு தடையாய் நின்று கொண்டிருந்தது.
இந்த தடையை மீறி அந்த கோட்டைக்குள் போக முடியாதபடிக்கு திணறிக் கொண்டிருந்த ஜனங்கள் மத்தியில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த கோட்டை இடிந்து விழுந்தது போல உங்களுக்கு விரோதமாய் மதில் கட்டி வைத்திருக்கிறார்களா? உங்கள் அற்புதத்துக்கு விரோதமாய் அநேக சத்துருக்கள் இந்த குடும்பத்தில் அற்புதம் நடக்கக்கூடாது, இந்த குடும்பத்தில் எந்த காரியமும் செயல்படுத்தக்கூடாது என்று சொல்லி அற்புதத்துக்கு விரோதமாய் மதில் கட்டி வைத்திருக்கக்கூடிய பல மதில்கள் இந்த வார்த்தைகளை கேட்கும் போது அந்த மதில்கள் உடைக்கப்படுகிறது. ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் கட்டி வைத்திருக்கக்கூடிய மதில்கள் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் அற்புதத்தை காண விடாதபடிக்கு சத்ருவானவன் இருளின் ஆதிக்கங்களை குடும்பத்துக்குள் கொண்டு போட்டு குடும்பங்களை எழும்ப விடாதபடிக்கு தடை பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்தகார சக்திகள் முறியடிக்கப்படுகிறது. அது இயேசுவின் நாமத்தினாலே. நீங்கள் இயேசுவின் நாமத்தை சொல்ல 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 உங்கள் குடும்பத்தில் அற்புதங்கள் சம்பவிக்க போகிறது. என்னென்ன காரியங்கள் எல்லாம் தடைபட்டு கிடக்கிறதோ, பிள்ளையினுடைய காரியம் தடைபட்டு நிற்கிறதா, திருமண காரியம் தடைபட்டு நிற்கிறதா, வேலை காரியம் தடைபட்டு நிற்கிறதா, வெளிநாட்டிற்கு போக வேண்டும் என்று சொல்லி அநேக நாட்களாய் பிரயாசப்பட்டும் அது கரத்தில் நிறைவேறாமல் தடைபட்டு போனது போல நின்று கொண்டிருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் முயற்சி எடுத்தும் தோற்று போன காரியங்கள் ஜெயமாய் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில ஒரு நன்மைகள் உண்டாக போகிறது என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அற்புதங்களை செய்கிற தகப்பன், அதிசயங்களை செய்கிற தகப்பன் இன்றைக்கு உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் அந்த அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, அநேக நாள் நான் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு கர்த்தர் பதில் கொடுக்கும்படியாய் ஆவியானவர் எங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் குடும்பத்தில், உங்கள் சபையில், உங்கள் தொழில் காரியத்தில், உங்கள் நில சம்பத்துகளில், மிருக சம்பத்துகளில் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய போகிறார். விற்கப்படாது என்று சொல்லப்பட்ட அநேக நிலங்கள் விற்கப்பட போகிறது. மருத்துவர்கள் எழுதி கொடுத்து இந்த வியாதி உங்களை பின்தொடர்ந்து தான் வரும், இந்த வியாதி உங்களை பலவீனப்படுத்தி கொண்டு தான் இருக்கும், இந்த வியாதியோடு தான் நீங்கள் மரணத்தை தழுவ வேண்டும் என்று சொன்ன அநேக எழுத்துக்கள் எல்லாம் மாற்றப்படுகிறது. ஆண்டவர் அற்புதத்தை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மருத்துவத்தில் அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் அற்புதம் நடக்க போகிறது. நீ இனி மருந்துகள் எடுப்பதில்லை. உன்னுடைய தோல் வியாதியில ஒரு அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. அநேக நாள் பிரயாசப்பட்டு கொண்டிருந்த காரியத்தில் ஆண்டவரே என்னுடைய இந்த ஸ்கின் பிரச்சனையில் ஒரு அற்புதம் நடக்காதா, என்னுடைய காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்காதான்னு கேட்டுக்கொண்ட விஷயத்தில் ஆவியானவர் அற்புதத்தை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். சுகர் ப்ராப்ளத்தில், தைராய்டு பிரச்சனையில் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆவியானவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் நார்மலாய் மாற்றி உங்கள் சரீரத்தை பலனுள்ள சரீரமாய் மாற்றி தருவதற்கு நான் சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் விசுவாசத்தோடு என் அண்டையில் அமர்ந்திருங்கள், என் சமூகத்தில் அமர்ந்திருங்கள். என்னுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் பிடித்து கொள்கிறேன், நீர் அற்புதத்தை செய்யும் வேண்டும் என்று ஆவியானவரை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அற்புதத்தை செய்வதற்கு இன்றைக்கும் சித்தமுள்ள தகப்பனாய் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று ஒரு அழகான வாக்குத்தத்தம் தந்தீங்களே ஆண்டவரே. நீர் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்கள் மேலேயும் தேவன் அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே கூட இருங்கப்பா, நீரே வழி நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தையே நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.